வேலு நாச்சியார். வேலு நாச்சியார் அப்படின்றவங்க யார் அப்படின்னா, ராமநாதபுரத்தை ஆட்சி செஞ்சிட்டு இருந்த செல்லமுத்து அப்படின்ற மன்னரோட ஒரே மகள் தான் யார்? வேலு நாச்சியார். அவங்களுக்கு வந்து தாய்மொழியான தமிழோடு சேர்த்து அவங்களுக்கு ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது அப்படின்ற மொழிகளும் அவங்க நல்லா சிறப்பாக கற்றிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சிலம்பம், குதிரை ஏற்றம், வாட்போர், விற்பயிற்சி இது எல்லாமே முறையாக அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கற்றிருக்காங்க. அவங்களுக்கு பதினாறு வயசு இருக்கும்போது சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாதரை வந்து இவங்களுக்கு வந்து திருமணம் செஞ்சு வச்சாங்க. முத்துவடுகநாதர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு நாள் காளையார் கோவிலுக்கு போகிறாங்க. அங்கே என்னென்னா திடீர்னு ஆங்கிலேயர்கள் வந்து போர் தொடுத்து வந்து அவங்கள வந்து கொலை பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா, சிவகங்கையை அவங்களுக்கு மீட்டே ஆகணும் அப்படின்னு ஒன்று தோணிருக்கு. அதுக்கப்புறம் அவ வந்து திண்டுக்கல் கோட்டையில் போய் தங்கி ஒரு படையை வந்து திரட்டுறாங்க. எட்டு வருஷம் அதுக்காக நல்லா பயிற்சி பண்ணிட்டு இருந்திருக்காங்க. என்ன ஆகுது அப்படின்னா, அந்த டைமில் வந்து ஆங்கிலேயர்கள் நிறைய இடத்துல தேடிட்டே இருந்திருக்காங்க. ஆனால் கிடைக்கவே இல்லை. இடத்துல ஒரு குடிசையில் ஒரு உடையாள் அப்படின்ற பெண்மணி வந்து இருந்திருக்காங்க. வேலு நாச்சியார் வந்து அந்த இடத்துக்கு போயிட்டு போயிருக்காங்க. இதை தெரிஞ்ச ஆங்கிலேயர் வந்து உடையாள் கிட்ட போயிட்டு எந்த திசையில் போனாங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் உடையாள் வந்து சொல்லாததுனால உடையாளை அங்கே கொன்றுவாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, வேலு நாச்சியார் நாம் சிவகங்கையை இழந்து எட்டு ஆண்டுகள் ஆகிவிட்டன அப்படின்னு வேலு நாச்சியார் கவலையில் குரல் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அமைச்சர் தாண்டவராயர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, கவலைப்படாதீர்கள் அரசியாரே, நாம் சிவகங்கையை மீட்கும் நாள் நெருங்கிவிட்டது அப்படின்னு சொல்கிறாரு. உடனே வேலுநாச்சியார், அந்த இனிய நாளைத்தான் நானும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வெளியே பெரும் ஆரவாரம் கேட்குது. அப்போ வந்து வேலுநாச்சியார் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மைசூரிலிருந்து ஐதர் அலி அனுப்பிய படை வந்துவிட்டது என நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அறையின் வாயிலில் வீரன் ஒருவன் வந்து நின்றான். அரசியாருக்கு வணக்கம், மைசூரிலிருந்து ஐயாயிரம் குதிரைப்படை வீரர்கள் வந்துள்ளனர் என்றார். அப்படியா, மகிழ்ச்சி, அவர்களை ஓய்வெடுக்கச் சொல், நான் பிறகு வந்து பார்க்கிறேன் என்றார் வேலுநாச்சியார். வீரன் வெளியேறினான். ஐதர் அலி உறுதியாக படையை அனுப்புவார் என்று எனக்கு முன்பே தெரியும் அரசியாரே என்றார் அமைச்சர் தாண்டவராயர். எதனால் அப்படி சொல்கிறீர்கள்?
நாம் இருவரும் ஐதர் அலியை சந்திக்க மைசூர் சென்றோம் அல்லவா? அப்போது தாங்கள் அவரிடம் உருது மொழியில் பேசினீர்கள். அப்போது அவர் முகத்தில் பெரிய மகிழ்ச்சி தோன்றியதை நான் கண்டேன் என்றார் தாண்டவராயர். நம் அரசியாரின் பன்மொழி அறிவு நமக்கு பெரிய நன்மையை தந்திருக்கிறது என்றார் சின்ன மருது. ஆம், நமது வீரர்களுடன் ஐதர் அலியின் ஐயாயிரம் குதிரைப்படை வீரர்களும் சேர்ந்து விட்டனர். ஆகவே நாளை சிவகங்கையை மீட்க புறப்படலாம் அல்லவா என்று கேட்டார் பெரிய மருது. என் கணவர் கொல்லப்பட்ட ஊர் காளையார் கோயில். எனவே நாம் முதலில் காளையார் கோவிலை கைப்பற்றுவோம், பிறகு சிவகங்கையை மீட்போம் என்றார் வேலு நாச்சியார். அனைவரும் அதனை ஏற்றுக்கொண்டனர். மறுநாள் காளையார் கோவில் நோக்கி வேலு நாச்சியார் படை புறப்பட்டது. ஆண்கள் படைப்பிரிவுக்கு மருது சகோதரர்களும் பெண்கள் படைப்பிரிவுக்கு குயிலியும் தலைமையேற்றனர். காளையார் கோவிலில் வேலு நாச்சியாரின் படைக்கும் ஆங்கிலேயரின் படைக்கும் இடையே கடுமையான போர் நடைபெற்றது. இறுதியில் ஆங்கிலேயரின் படை தோற்று ஓடியது. அரசியார் அவர்களே, காளையார் கோவில் நம் கைக்கு வந்துவிட்டது. நாம் இப்போதே சிவகங்கை கோட்டையை தாக்கினால் ஆங்கிலேயரை விரட்டி அடித்து விடலாம் என்றார் பெரிய மருது. அவசரம் வேண்டாம், இப்போது சிவகங்கை கோட்டை கதவுகள் அடைக்கப்பட்டிருக்கும். வரும் விஜயதசமி திருநாள் அன்று கதவுகள் திறக்கப்படும். அப்போது நமது படைகள் உள்ளே நுழையலாம் என்றார் வேலு நாச்சியார். அப்போதும் பெரிய காவல் இருக்குமே என்றார் சின்ன மருது. விஜயதசமி நாளில் கோட்டைக்குள் செல்வதற்கு பெண்களுக்கு மட்டும் அனுமதி உண்டு. நமது பெண்கள் படைப்பிரிவினர் கூடைகளில் பூக்கள், பழங்கள் ஆகியவற்றுடன் ஆயுதங்களையும் மறைத்து கொண்டு கோட்டைக்குள் செல்லட்டும். உள்ளே அவர்கள் தாக்குதலை தொடங்கியதும் நமது ஆண்கள் படைப்பிரிவினரும் கோட்டைக்குள் நுழைந்து தாக்கட்டும். ஆங்கிலேயரை விரட்டியடித்து விடலாம் என்றார் வேலு நாச்சியார். அப்படியே செய்யலாம் அரசியாரே. இன்னும் ஒரு செய்தி. தங்களை காட்டிக் கொடுக்குமாறு உடையாள் என்னும் பெண்ணை ஆங்கிலேயர்கள் வற்புறுத்தினார்களாம். அவர் மறுத்ததால் கொன்றுவிட்டார்களாம். அவருக்கு நாம் உரிய முறையில் சிறப்பு செய்ய வேண்டும் என்றார் அமைச்சர் தாண்டவராயர். அவருக்கு ஒரு நடுக்கல் நடுவதற்கு ஏற்பாடு செய்யுங்கள் அமைச்சரே, அவரது பெருமையை எல்லோரும் அறிந்து கொள்ளட்டும் என்றார் வேலுநாச்சியார். அப்படியே செய்வோம் என்றார் அமைச்சர். விஜயதசமிக்கு முதல் நாள் சிவகங்கையை நோக்கி புறப்பட்டது படை.
வழியில் உடையாளுக்காக நடப்பட்ட நடுகல் முன்பு குதிரையில் இருந்து இறங்கினார் வேலுநாச்சியார். தாம் வைத்திருந்த தாலியை எடுத்து அந்த நடுக்கலுக்கு காணிக்கையாக செலுத்தி வணங்கினார். அருகில் நின்ற வீரர்கள் உடையாள் புகழ் ஓங்குக என்று முழக்கமிட்டனர். படை மறுநாள் காலை சிவகங்கையை அடைந்தது. அரசியாரே, நான் நமது பெண்கள் படைப்பிரிவுடன் மாறுவேடத்தில் உள்ளே செல்கிறேன். உள்ளே சென்றதும் அங்குள்ள ஆயுத கிடங்குக்கு எப்படியாவது தீ வைத்து விடுகிறேன். தீ எரிவது தெரிந்ததும் நம் படை உள்ளே நுழையட்டும் என்று கூறினார் குயிலி. அப்படியே ஆகட்டும் என்றார் வேலுநாச்சியார். குயிலியும் பெண்கள் படையினரும் கோட்டைக்குள் சென்றனர். சிறிது நேரத்தில் கோட்டைக்குள் பெரும் கூச்சல் எழுந்தது. உள்ளே உயரமாக தீ எரிவது தெரிந்தது. நமது படை உள்ளே நுழையட்டும் என்று ஆணையிட்டார் வேலுநாச்சியார். படை வீரர்கள் கோட்டைக்குள் பாய்ந்து சென்றனர். ஆங்கிலேயரின் படையுடன் கடுமையாக போரிட்டனர். இறுதியில் ஆங்கில படை தோல்வியடைந்து கோட்டையை விட்டு ஓடியது. வெற்றி வெற்றி என்று முழக்கமிட்டனர் வீரர்கள். இந்த வெற்றிக்கு காரணமான குயிலி எங்கே என்று கேட்டார் வேலுநாச்சியார். குயிலி தம் உடலில் தீ வைத்து கொண்டு ஆயுத கிடங்குக்குள் குதித்து விட்டார் என வீரர்கள் கூறினார்கள். குயிலி தம் உயிரை தந்து தம் நாட்டை மீட்டு கொடுத்திருக்கிறார். அவரது துணிவுக்கும் தியாகத்திற்கும் வீரத்திற்கும் தலை வணங்குகிறேன் என்று உணர்ச்சி பெருக்கோடு கூறினார் வேலுநாச்சியார். வேலுநாச்சியாரின் வீரம், மருது சகோதரர்களின் ஆற்றல், ஹைதர் அலியின் உதவி ஆகியவற்றோடு குயிலியின் தியாகமும் இணைந்ததால் சிவகங்கை மீட்கப்பட்டது. வேலுநாச்சியாரின் காலம் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது முதல் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு. வேலுநாச்சியார் சிவகங்கையை மீட்ட ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது. ஜான்சி ராணிக்கு முன்பே ஆங்கிலேயரை எதிர்த்து வீரப்போர் புரிந்தவர் வேலுநாச்சியார். Thank you for வாட்சிங் this video.